ஒரு தெருப்பொறுக்கி, முள்ளமாரி, முடிச்சவிக்கி, பிராடு பயல், அயோக்கியன், கிரிமினல், குற்றவாளி, இப்படி பல பெயர்கள் ஒருவனுக்கு வழங்கப்படலாம். அவன் அதற்கு பொருத்தமானவன் யார் என்று உங்களுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும். பெயரை சொல்லவே தேவையில்லை. ஆம், செபஸ்டியன் சைமன் என்ற அழைக்கப்பட்ட சீமான் என்று இப்பொழுது பெயரை மாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த குற்றவாளி ஒரு அயோக்கியன், ஒரு பொறுக்கி, ஒரு பெண் பித்தன். இப்படி அவனை தமிழகத்தில் உள்ளவர்கள் இகழாதவர்களே கிடையாது என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு அவன் மிக பெரும்பான்மையான மக்களால், மிக பெரும்பான்மையான அரசியல் கட்சி, ஏன் அத்துணை அரசியல் கட்சிகளாலும் சங்கிகளை தவிர அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். அவன் கூறுகின்ற அத்தனை அவதூறுகளுக்கும் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறது முழு தமிழகமும். ஆம், அவன் எந்த அளவிற்கு கீழிறங்கி இருக்கின்றான் என்று சொன்னால், ஒரு பாலியல் குற்றவாளி என்கின்ற குற்றச்சாட்டிற்கு ஆளான ஒருவன் ஒரு காவல் நிலையத்திற்கு வருவதற்கு தன்னுடைய கட்சியை, அப்பாவி தொண்டர்களை பயன்படுத்துகிறான் என்று சொன்னால் இவன் எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியன் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். மிக மோசமான வார்த்தைகளால் செய்தியாளர்களை சந்திக்கிறான். மிக மோசமான வர்ணனைகள், மிக மோசமான பெண்களை பற்றிய அவதூறுகள். இப்படிப்பட்ட ஒரு பாலியல் குற்றவாளி அது குறித்து பேசுகிற போது சிறிதேனும் கூச்சமோ சபை நாகரிகமோ எதுவும் இல்லாமல், அதிலும் சுற்றிலும் பெண்கள் என்கின்ற பெயரில் சிலர் நிறுத்தி இருக்கிறான். அவைகள் பெண்கள் தானா என்று தெரியவில்லை. ஏனென்றால் ஆண்களே கேட்க கூச்சப்படுகின்ற அந்த வார்த்தைகளை அவன் உச்சரிக்கிற போது அவர்கள் அங்கே சாட்சிகளாக நின்று கொண்டிருப்பது அவர்களுக்கு ஒருத்தவில்லையா? அவர்களும் குடும்பத்தில் இருந்துதானே வந்திருப்பார்கள். அவர்களுடைய குடும்பத்தார் இதனை எப்படி அனுமதிக்கிறார்கள்? இவர்களெல்லாம் பெண்கள் தானா, இல்லை பெண் வேடமிட்ட பொறுக்கிகளா என்று புரியவில்லையே. நிச்சயமாக அப்படித்தான் இருக்க வேண்டும். அவர்களுக்கென்று குடும்பம் இருந்திருந்தால், அதில் இருப்பவர்கள் பொறுப்புள்ளவர்களாக இருந்திருந்தால், இந்த அயோக்கியனின் பேச்சுக்கு சாட்சியாக அங்கே நின்று கொண்டிருக்கின்ற இவர்களை அனுமதிப்பார்களா என்கின்ற கேள்வி எழுகிறது. இந்த அயோக்கியன் தான் இப்படி செய்கிறான் என்றால் இவர்களுக்கு சுயபுத்தி இல்லையா? இவன் பேசுகின்ற அத்தனை ஆபாச பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு அங்கே நிற்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு கூச்ச நாச்சமே இல்லையே என்றுதான் என்ன தோன்றுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன்தான், குற்றவாளிதான், பொறுக்கி பயல்தான் இன்றைக்கு ஒரு கட்சியின் தலைவனாக தமிழக அரசியலை கரைபிடித்துக் கொண்டிருக்கின்றான் சீமான் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஒரு சுத்தமான 420 பிராடு பயல். எப்படியெல்லாம் இவனை திட்ட முடியுமோ இதைவிட கேவலமாக மக்கள் திட்டுகிறார்கள். மக்கள் மட்டுமா, அவனால் பாதிக்கப்பட்ட நடிகை விஜயலட்சுமியும் ஒவ்வொரு முறையும் வீடியோ போடுகின்ற பொழுது அவருடைய வயிற்றெரிச்சல், அவருடைய உள்ள குமுறல், 15 ஆண்டு கால போராட்டமடா பொறுக்கி பயலே, உனக்கு எதிராக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் நீ மாற்றி மாற்றி பேசுகிறாய், காலை ஒன்று மாலை ஒன்று என்று மாற்றி மாற்றி பேசுகின்ற இந்த பிராடு பயல் இன்றைக்கும் பேசிக்கொண்டு தான் இருக்கின்றான். மானரோசம், சூடு சுரணை எதுவுமற்று எல்லாவற்றையும் உதிர்த்துவிட்ட ஒரு ஜென்மமாக, ஒரு போக்கிரி பயலாக, நாளாந்தர பொறுக்கியாக மாறியிருக்கின்ற இந்த சீமானை நீங்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். நீதிமன்றம் அவனுக்கான தண்டனையை தர தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்குள் இவன் உச்ச நீதிமன்றத்தில் போய் தப்பித்துக் கொள்ளலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கின்றான். அங்கிருப்பவர்களும் நீதிபதிகள் தானே. ஆனால் இவனால் அங்கே லாபி செய்ய முடியும். எப்படி என்றால் சங்கிகளின் கூட்டம் அங்கே இருக்கிறது, தலைமை இருக்கிறது. அந்த சங்கிகளின் காலில் விழுந்தாவது எப்படியேனும் இந்த வழக்கிலிருந்து தப்பித்து விடலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கின்றான் இந்த பொறுக்கி பயல் சீமான். இவனுக்கு யாரும் ஆதரவு கொடுக்கக்கூடாது என்பது தமிழகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு கவுன்சிலராக கூட யோக்கியதையற்ற இந்த சீமான் இன்றைக்கு இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு தான் போகின்ற காவல் நிலையத்திற்கும் அழைத்துச் செல்லுகிறான் பெண்களின் கூட்டத்தை என்று சொன்னால் என்ன என்று நாம் இதை சொல்லுவது? இவனுடைய புத்தி தான் இப்படி இருக்கிறது என்றால் இந்த பெண்களுக்கு போனது எங்கே புத்தி? அவர்கள் ஏன் இப்படி மூளைச்சலவை செய்யப்பட்ட பொம்மைகளாக அங்கே நிற்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு இந்த பொறுக்கி ஆடும் ஆட்டத்திற்கு அளவே இல்லை. இவனுடைய வாய்ஜாலம், வாய்ச்சவடல் எந்த அளவிற்கு இருக்கிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். மாலையில் பேசுகிறான், நான் காவல் நிலையத்திற்கு வர முடியாது என்று, உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று. என்ன தைரியம், என்ன துணிச்சல்! ஒரு பாலியல் பொறுக்கி இப்படி பேசினால், சாதாரணமானவன் பேசினால் காவல்துறை பார்த்து கொண்டிருக்குமா? ஆனால் இவனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இவனுடைய பாதுகாவலரை அடித்து இழுத்துச் சென்றார்களோ சட்டையை கிழித்து, அதைவிட கேவலமாக இவனை ஜட்டியோடு ஓடவிட்டு அடித்து இழுத்து போக வேண்டிய நபர் இந்த சீமான். ஆனால் காவல்துறை கைகட்டி இருக்கிறது. அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, சங்கிகளின் கூட்டத்தால் கட்டப்பட்டிருக்கிறது என்றுதான் தோன்றுகிறது. ஆகவே இவனுடைய தீர்ப்பு நாளை யார் எதிர்பார்க்கிறார்களோ இல்லையோ, தமிழக மக்கள் அவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவன் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அபலை பெண் விஜயலட்சுமிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலே நாமும் உறுதியாக இருக்கின்றோம். கிடைக்கும் என்று நம்புகிறோம். ஆம், கடைசி குடிமகனின் ஒற்றை நம்பிக்கை நீதிதானே, நீதிமன்றங்கள் தானே. என்ன நடக்கிறது பார்ப்போம்.